கனடால இருந்தும் வளமையா என்னோட கதைக்கிற ஒரு அம்மா வந்து நேற்றைய தினம் டிவிசன் முகத்தை பார்க்க பழைய மாதிரி இல்லை, சரியான மாதிரிக்கு எனக்கு சொல்லணும். டிவிசன்லேயும் வந்து நார்மலாக ஒரு சில பிள்ளைகள் வந்து இருக்கு.
என்னால் வந்துட்டு அநியாயமா கொஞ்சம் காசாச்சு போகுதுன்றான் எனக்கு கவலை. ஒரு சண்டை வரப்போதாமன்னு சொன்னா நான் கதவை கட்டிடுவேன். நான் கிடக்க என்ன எழுப்பி கூட்டின்னு போய் உள்ளுக்க விட்டு அடிக்கிறேன். நான் கணக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
நாம் விஷயா
நீங்கள்?
நான் செல்வரூபன்.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழம்போல வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு வீட்டை வீட்டை நிற்கிறோம்னா நிறைய சொல்லி கொண்டே இருக்கிறோம்.
வீட்டை நிற்கிறபடியா அங்கே நிற்கணும்னு சொல்லணும்.
என்னத்துக்காண்டி என்ன அப்படிதான் சொல்லணும் என்ன?
ஓ, நீங்கள் வேறங்க கண்டினியூ பக்கம் நின்றீங்கன்னா கண்டினியூ ஏரியா நிற்கிறேன்னு சொல்லலாம்.
இல்லை, நாங்கள் வந்து வீடியோ தொடங்கின காலத்துலேருந்து வீட்டை நிற்கிறதான் கூட வாக்கிட வெளியிடங்களுக்கு போகிறது இல்லை.
வீட்டா நிக்கிறோம் நாங்கள்.
வீடியோ எடுக்க
என்னத்துக்காண்டி எதுவும் பிரச்சனை எதுவும் வருது உங்களுக்கு?
ஒரு ஒரு சில நாளையில
வெளியால் போக பயமாக கிடக்கு,
ஏன்
சொல்லுவோம் நாங்கள் அங்க
யாரும் அடிச்சு
வேலைக்கு
நிக்கிறோம் இங்க நிக்கிறோம்ன்ட்டு.
போடுவாங்கன்னு ஆ
ஒரு சில நாளையில இருந்துட்டு எப்பாலும் சொல்லுவோம் அங்க ஆஹ்
வீட்டு பின்னால் நிற்கிறோம். ஒரே ஒரு ஒவ்வொரு நாளும் வீட்டை நிற்போம், ஒரு நாளில் வந்துட்டு முன்னுக்கு நிற்போம், ஒரு நாளில் பின்னுக்கு நிற்போம். அப்படித்தான் வந்துட்டு காலம் போய்கொண்டிருக்கு. என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு.
இல்லை, நீங்கள் வெளியிடத்துக்கு என்னத்துக்காண்டி நீங்கள் போக மாட்டீங்களா?
வெளியால போக பயமா கிடக்கு அடிச்சாலும் வந்து அந்த எதிர்ப்பு நிறைய இருக்கு.
ஏன் உங்களுக்கு எதிர்ப்பு எதுவும் இருக்கோ? நிறைய இருக்கோ?
ஓ,
அப்படி இல்லைன்னா நாளை இருந்து வீடியோ வர மாட்டேன் நினைக்கிறேன்.
உங்களுக்கு மடிப்பாங்க பிறகு.
ஆ,
சரி, அப்போ வந்துட்டு நிறைய நாளா வந்துட்டு என்னன்னு சொல்ற வீட்டே இருந்து வீடியோ போறோம். அப்போ அண்ணா வந்துட்டு இன்றைக்கு வந்த இடத்துல பின்னேரத்துல வந்துட்டு
வந்த இடத்த என்ற விட நான் வந்து நார்மலா
வந்த இடத்துல இல்ல ஒரு ஆக்கினியா கிடக்கு பிளேண்டியும் போட்டு ரெண்டு பிஸ்கெட் ரெண்டாலும் தாங்க உண்டு.
இல்லை இல்லை இப்போ அப்படி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லக்கூடா,
அப்போ நார்மலாக நான் வளமையா அத்தை விட்ட
கட் பண்ணட்டா
போடல கட் பண்ண
வரணும் தானே. அப்போ நான் பைக் எடுத்துக்கொண்டு அப்படியே வர அண்ணாடி அண்ணாடி என்று ஒரு ஒரு சத்தம். ஆறு பார்த்தா, ஓ அப்போ யா அண்ணாடே அப்படின்னு தான் அவன் வளமையாக வந்து கூப்பிடுறோம்.
அண்ணாடே அண்ணாடேன்னு சொன்னதும் அண்ணா அண்ணா
உனக்கு மரியாதை இல்லாமல் என்று அவங்க அப்படித்தான் பழகிட்டாங்க.
கச்சி.
அப்போ அந்த ரீசன்ல இருந்து கூப்பிட என்ன நான் கேட்டேன். உடனே எனக்கு விளங்கிட்டு என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமோன்னு கேட்டேன்.
ம்
அண்ணா பாத்தியே, நான் பாத்தியே பிடிச்சாக்காண்டி நீ இப்படி கேட்குறா என்ன ரெண்டு ஒரு வார்த்தை ஒன்று வந்தது. அப்போ நேற்றைய தான் இந்த பொலிசுகள் பிடிச்ச இதோட பற்றி தான் நேற்றைய பதிவு செஞ்சிருப்பேன் நம்ம என்ன வீடியோவில்.
ம் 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 ம்
இந்த சந்தோஷம்.
அப்போ என்ன சரியா?
ஆஹ் சந்தோஷம் அங்கோ சந்தோஷம்
இன்றைக்கு கொஞ்சம் சந்தோஷமா கிடக்கு, என்னன்னு தெரியல.
அப்போ அது வந்து
சந்தோஷம்.
அந்த கதையை நாங்கள் விடுவோம், அந்த போலீஸ் கதையை விடுவோம்.
அது இல்லை சோட்டா சொல்லத்தானே நார்மலாக.
ஆ சொல்லியாச்சு நேற்று.
அப்போ இவருக்கு வந்து ஒரு காலமே இவர்கிட்ட வயசுக்கு கோர்ட்ஸுக்கு பக்கம் ஏறையில.
ம்
ஆனால் அந்த பிடிச்சது ஒரு காரணத்தால் கோர்ட்ஸுக்கு வந்து ஏறுறதுக்கு ரெடியாக நிற்கிறாரு என்ன.
ம்
அப்போ அவருக்கு வந்து டேட் எப்படின்னு தெரியாது என்ன.
சரி, அதெல்லாம் என்னன்னு தெரியல. அது இனிமேல் என்று காய்ச்சி முடிக்கல.
சில நேரம் இல்லாமலும் போகலாம்.
அப்போ நாங்கள் வந்து இன்று காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இந்த பின்னேற பொழுது எப்படி போகுது என்ற.
போகுதுன்றத பாப்போம்.
வளமையாவே வந்துட்டு பின்னேரம் சென்றாலே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து கூடியிருந்து அந்த ஊர்க்கதை கதைக்கிற வளமை என்ன வாங்கின வீட்டுல.
ஓ, அப்போ எல்லாருமே வந்து இங்கே வந்தால் சரி.
உம் நாங்க கதைக்கிறோம்.
அப்போ
ம் பின்னேரத்தில் பின்னேரம் என்று சொன்னாலே கொஞ்சம் இப்ப பெரியம்மாக்கு வெறியினம், மத்தியாக்கள் வெறிவிதம் எல்லாம் சேர்ந்து ஒரு அப்படி அங்கே அடியப்பா அவன் என்னன்னு சொல்லுவான், அந்த கோயில போய் கொண்டு நிற்கிறான்டியப்பா.
அப்போ இல்லை, அப்படின்னு இல்லை, வளமையாக வந்து ஒரு குடும்பம் பண்ணுற ரீசனில் நார்மலாக பின்னேரத்தில் வந்து சொந்த பந்தம் பண்ணிக்க எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து
ம் ம் என்ன சொல்ற, இதுக்குள்ள எல்லாமே வந்துட்டு பக்கத்து பக்கம் சொந்தம் தானே எல்லாருமே.
ஒற்றுமையான உறவுகள்.
இப்ப நாங்க வந்துட்டு தூர தூர சொந்தமா வந்து இங்க இல்ல, அது மாதிரி பிரத்தியாக்களும் வந்துட்டு எங்க இடத்துல இல்ல, என்ன எல்லாம் இல்ல எங்க வீட்டை சுத்தியே
என்ன நாங்கள் ரெண்டு பக்கம்
எல்லா ஓ எல்லாருமே வந்து சொந்தக்காரர் இருக்கிறபடியாக அந்த பின்னே டைம் சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு சாப்பாடு அலுவல் முடிஞ்சாக்கு அப்புறம் ஒரு குட்டி தூக்கம் உண்டு, ஒரு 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 மணித்தேலம்
வந்து சொந்தம் தானே.
நாங்க போடுற இல்ல
மாதிரி நித்திரை கொண்டுட்டு ஒரு
நாங்க போறது ம்
இல்ல நான்
சில பேர் சொந்த
ஒரு சில
ஆ
பந்தத்துக்குள்ள ஒரு சில பேர் இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் உங்களுக்கு நித்திரை உள்ள பகலில் விருப்பம் இல்லை.
ம்
ஆ
இப்போ மற்ற அத்தியாக்களுக்கு இப்போ நார்மலாக இப்போ அம்மனத்தை பார்க்க போனால் நார்மலாக ஒரு ஒரு மணித்தியாலம் கொண்டா நித்திரை கொண்டா தனக்கு ஒரு ரிலாக்ஸ் மாதிரி.
விருப்பம் விருப்பம் விருப்பம்.
ஆரோக்கியம் மாதிரியோ.
ஓ அது அப்படி இப்போ அஞ்சு பேரிலும் ஒரே மாதிரி இல்லை தானே.
ம் இது சின்னதா இருக்கு பாருங்கம்மா இங்க.
அது நார்மலாக சொ சோட்டா சொன்னாலே அவைக்கு விளங்கும்
ஆ
ஓ அஞ்சு விரல் ஒரே மாதிரி இல்லை, சின்னன் பெருசு நடுவிரல் சின்ன விரல் கட்டல்.
எல்லாருக்குமே வந்து. ஓ அப்போ அந்த மூன்று மணிக்கு பிறகுதான் வந்து இதில் ஒரு சங்கம் மாதிரி ஒன்று கூடுவினம்.
சங்கமோ. ஓ
கூடி இருந்து
நாங்க கூடுறோம்.
ஆமா, சங்கத்துக்கு என்ன
உண்மையில வந்து
நாங்கள் வந்து சங்கம் மாதிரி கூடுறோம்னு சொல்றோம்.
பெயர்?
நாங்க பிரத்தியாரோட கூட இல்லை.
சரி, ஆனா உண்மைக்குமே வந்துட்டு சுத்த வர சொந்தம் தான். நான் வந்துட்டு சொந்தமா இருக்கிற சண்டையில ஒண்ணும் வராது எங்களுக்கு. நம்ம அது வந்துட்டு வளமை சண்டையில் வந்து சண்டை சோழி என்று வந்துட்டு இல்லை
ஆ
கண்டிப்பா சண்டை சோழி என்று உண்மையில வராது.
இங்க. ம் வரவே வராது.
வர்ற வர்ற அளவுக்கு நாங்களே நடத்துறது நாங்கள்.
வர்ற அளவுக்கு நாங்க போறது இல்லை. ஒரு சண்டை வரப்போதாமன்னு சொன்னா நாங்க கதவை கட்டிடுவோம். என்னம்மா அந்த வளமை ஒன்று இருக்கு எங்களுக்கு.
ம்
அப்ப நாங்க அதால வந்துட்டு சண்டையை விரும்புறையில அப்ப நாங்க வீட்டுல இருந்து
அப்ப பாக்குற உறவுகள் நினைப்பேன். அப்ப கடைசி மட்டும் கடைசி மட்டும் நீங்கள் அப்ப உங்கள்கிட்ட பின்னேற பொழுதுபோக்கை பற்றி நீங்க கதைக்காய அப்ப
எங்கட வீட்டு கதவு இரவில நான் கட்டுறேன்,
இல்ல அம்மா அம்மான கதையை பாத்தீங்களா?
குறுக்க குறுக்க இப்படித்தான் காய்ச்சி கொண்டு இருக்க போறிய.
எங்க கதவு காலமே திறந்த இரவு மட்டும் தான் சாத்தப்படும்.
இரவுல தான் கட்டுறேன்.
ஏண்டா அந்த பல்ல வந்து அப்படித்தான் நகரத்துல அடித்தவரியா.
ஒரு அண்ணன் வந்து எனக்கு சொல்லியிருந்தார். நான் அப்பேக்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் நடந்த கதை உண்டா.
ம் ம்
ச நான் வந்து நார்மலாக சைக்கிள்லாம் திரிகிறேன் நான்
அப்ப இருபத்தஞ்சு வயசுல
இருபத்தஞ்சு.
சைக்கிள்லாம் திரிகிறேன். அப்போ சைக்கிள் கடை ஒரு ஆள் வச்சிருந்தவர். அப்போ நான் வந்து சைக்கிள் காற்று போன ரீசனில் நடந்து உருட்டி கொண்டு போய் அதை ஒட்டினேன்.
ம்
ஒட்ட தம்பி தான் ஒரு கதை ஒன்று இருக்கிறேன், நீ சொல்லி கொண்டு கேட்டேன்.
ம்
அப்போ சொன்னா என்ன நான் கேட்டேன்.
ம்
எனக்கு வந்து கொஞ்சம் பேர் கடை ஒரு கொஞ்சம் ஆட்களுக்கு தம்பி நான் காசு கொடுக்கணும்.
ம்
நார்மலாக வந்து ஒரு ஒரு ஆளுக்கு காசு கொடுக்கணும்னு சொன்னாலே விட மாட்டாங்க.
ம்
ஒரு ரெண்டு நாள் டேட்டில் சொன்னாங்க காசு வேணும்னா எப்படின்னு ரெண்டாம் நாள் முடிஞ்ச உடனே விடிய ஒன்பது மணிக்கே வந்துடுவாங்க காசை பண்ணிக்கிட்டு போறாங்க.
ம்
அப்படித்தான் உலகம் போய் கொண்டிருக்கு. அப்போ அந்த ரீசனில் சொன்னார், தம்பி நான் எவ்வளோ பேர்கிட்ட தான் காசு வேணாம் தம்பி, ஒருவன் பார்த்து தன் கேட்டை வந்து தட்டி உள்ளுக்க வந்திருக்க மாட்டாங்கன்னு.
ஓ
இது என்னடா கருத்திலா கிடக்கு, நாங்கள் ஒரு மனுஷருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொன்னாலே விட மாட்டாங்க.
ஓ
அப்போ அந்த ரீசன்ல இவருக்கு மட்டும் என்னென்ன காசு கொடுத்து போட்டு போயிட்டு அவன் இருக்கிறாங்கன்றதுன்னா அப்போ நான் கேட்டேன், உள்ள சொல்லுங்க அண்ணன் என்று கேட்டேன். துருவா உள்ளுக்க வந்துடுவாங்களா?
கதவு இல்லை
வீட்டுக்கு கதவு இல்லை ஆளுக்கு.
அங்கே உங்களுக்கு அந்த கதை காய்ச்சது.
கேட்டான்னு சொன்னார்.
ஆ சரி.
அப்ப உண்மை
அந்த கதை ஃபேமஸ் அந்த கதை போல இந்தியாவில எல்லாம்.
உண்மையில கூடுதலாக இந்த கதையை சொல்லப்படியே எல்லாருமே வந்து உண்மையில சிரிச்சாங்க. ஆனால் அண்ணா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ அவர்கிட்ட நிலைமையில வந்து சரியான மாதிரிக்கு அண்ணாண்ட வீட்டை கதவு இல்லை. ஆனால் ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது, ஆனால் கதவு இல்லை.
ம்
அப்போ அந்த ரீசனில் வந்து தம்பி துருவா வந்துடுவாங்களா தம்பி உள்ளுக்குள்ள கதவே இல்லை. அந்த ஒரு ரீசனில் சொல்ல எனக்கு சிரிப்பு மடைக்கலாம் அப்படின்னா அந்த கதையை கேட்ட உடனே.
ஆ அப்ப அந்த அதே மாதிரி இருக்க வந்துட்டு சரி நாங்கள் இப்போ மாலை பொழுதுல வந்துட்டு என்ன செய்ய போறோம்னா பிளேண்டி.
மாலை பொழுதின் மயக்கத்திலே என்ற மாதிரி நோம்பலா வந்து நான் வீட்டை கேட்டேன் நான் அம்மாவை, அம்மா என்ன பிளேண்டியோ டீயோ குடிப்போம் உண்டு.
ஆ ஆ
அம்மா சொன்ன அப்ப
ரைட், விளக்கம் விளங்கிச்சு.
எப்படி எப்படி
விளக்கம் விளங்கிட்டு ஜெயராமண்ணா சொன்னது சரியா போச்சு.
அப்ப அப்ப அம்மா சொன்னா தனக்கு கொஞ்சம் ஏழாம இருக்கு தம்பி, நீ உங்களை பார்க்காம ககலன்னு வா என்று சொல்ல கணக்கா நிக்கணும்.
பாருங்க, அப்ப அத்தை சொன்ன காரணத்தால அண்ணாண்ட நிலைமையே பாருங்க, எங்க வந்து நிக்கிற அண்ணா வந்து நிக்கிறேன்னு சொல்லி.
அப்ப முதல்ல அதை குடிய தாருது.
அப்ப என்னண்டாலும் அத்தை விட்டான் ஓடி வர்றது நானும்.
ம்
அப்ப நோமலாக அந்த பிளேண்டியையும் பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தோஷமாக கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நோமலாக இதில் இருக்கிறது வந்து பிளேண்டியும் மிக்சரும் உப்பு பிஸ்கெட்டு வஞ்சகம் இல்லாமல் ரெண்டு.
உப்பு பிஸ்கெட்டு சரியான ஆசை. அப்போ நாங்கள் வந்து வளமையாக சாப்பிட்றே இல்லை. அப்போ இன்றைக்கு இன்றைக்கு நான் அண்ணாவும் சாப்பிட்றபடியே நான் நம்மைக்குமே வந்துட்டு ரெண்டு உப்பு பிஸ்கெட் எடுத்து வச்சுட்டு உண்மைக்கு சரியில்லை தானே ரெண்டு இன்றைக்கு
ஓ அப்போ
காணும் காணும்
காணும். அப்படி கணக்கு சாப்பிடவும் மாட்டேன் காணும்.
எனக்கு காணாது
இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம்.
காணாட்ட மிக்சர்ல கிடையாது.
என்ன செய்யறது, உப்பு பிஸ்கெட்ன்றதுக்கு ரெண்டு தான் நாங்கள் எடுத்து வச்சுக்கோம்.
நீ சாப்பிட மாட்டா கூட காணும்
சரியில்லை பாவம், எனக்கு பிடிக்காது, அதனால இதை நீங்களே வச்சுக்கோங்க.
இல்லை பையன் நான் சாப்பிட்றேன்.
சரி டீ பிளேண்டில் ஆறி நான் காய்ச்சி நிற்கிற மாதிரி.
மற்ற பிளேண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்பம்மா தான் வந்து பிளேண்டி போட்டோம் என்னத்தை
ம் ம்
பிள்ளைண்டிய பார்க்கவே
அப்பம்மாவுக்கு நாங்கள் என்ன செய்யறது, அவாவுக்கு சரியான ஆசையாக கிடக்கு.
அப்பம்மா அப்பம்மா நீங்கள் பிளேண்டி போட்டனீங்க இந்த வர வருத்தம் எல்லாம் பெற போகுது மனுஷன் சுவர் எல்லாம் கூட போகுது. எந்தி அப்போ இனிப்பண்டா வாயில வைக்கலாம் எனக்கு.
ஆ அம்மம்மாவுக்கும் சரியான ஆசையாக கிடக்கு.
என்ன குடிக்கவே இல்லை.
என்னண்டா பல்லு கட்டுற மாதிரி என்ன செய்யறேன் நாங்கள் யோசிங்க ஒரு கதையை.
அவாவுக்கு விருப்பம் உண்டான்னு நாங்கள் பிரச்சனை இல்லை.
ம் அப்படி இருபது லட்சம் முடியுமா பல்லு கட்ட?
இருபது லட்சம் இருபது லட்சம் இருந்தால் தாங்கணும் என்ன கொஞ்சம்.
ஓ காணும் தான் நார்மல் தானே.
காண வேண்டாம் குடிங்கோ மெதுவாக கைக்கு பிஸ்கெட்டு கறி நம்ம இருக்கிறாங்க என்ன?
இல்லை உண்மையில உப்பு பிஸ்கெட்டை பொறுத்தவரை நல்லா நல்லா இருக்கு.
ஓ அதில் இனிப்பு இல்லை தானே.
இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், இப்போ நார்மலாக வந்து இப்போ வீட்டுக்கான நாங்கள் வீடியோலாம் போடுறோம் மலமே.
அது உப்பு பிஸ்கெட்டு கிரீம் கேக்.
இப்போ வேறு வேறு இடங்களில் பார்க்க போனால் வெளி இடங்களுக்கெல்லாம் போய் வந்து வீடியோ தான் போடுறாங்க. இப்போ எனக்கு இப்போ என்னென்னு சொன்னால் ஒரே வீட்டுக்கு வீடியோ போட்டு கொண்டு இருக்கோம். ஆனால் என்ன செய்யறது ஏன் கிடக்கு. இப்போ வெளியிடங்களில் போய் எங்கள் காட்டு சைட்டில் எனக்கு என்ன ஆசைன்னா காட்டு சைட்டில் போய் எங்கே சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது.
என்ன சூழ்நிலை அப்படி எங்க போடுறது?
ஆனால் காசும் பண்ணுவாங்க கையில் என்ன. ம்
எல்லாத்துக்குமே வந்து மெயினாக காசு வேணும்.
சமைச்சு சாப்பிடுறது வேண்டாம். நீங்க போய் வீடியோ எடுத்து போய் உங்களை எங்களோட வீடியோ பார்க்க போறீங்க இருக்கு.
ம்
இல்லை உறவுகள் உண்மையில் ஒரு வகையில் ஒரு குறைஞ்சது ஓரளவுக்குண்டாலும் ரீசெண்டாக வீடியோ வந்து
இதே உண்மையா நாங்கள் இப்படி போடுற வீடியோக்கு எங்களுக்கு சப்போர்ட் தர்றதுக்கே நாங்க பெருமைப்படணும். என்ன
ம்
இல்லை, அது அதை தான் நான் சொல்ல வரேன்டா. நார்மலாக வந்து
ஏன் அதுகளும் என்ன நினைக்குதல், எங்களை பார்க்குற ஒரு அவளும் நினைக்குதல், அதுகளும் போடுறதுல ஏதோ இதுல ஏதோ முன்னுக்கு வரணும்னு நினைச்சு எங்களுக்கு நிறைய சப்போர்ட் தருதல். நாங்களும் இப்ப போடுறது நல்ல வீடியோவா பார்த்தா அவைக்கும் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
அதாவது அதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன். என்ன சொன்னால் நார்மலாகவே உறவுகள் உங்களோட உறவுகள்
ம்
ம்
நார்மலாக வந்துட்டாலும் பாக்கியம்ன்றது உங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷம் என்ன,
சந்தோஷம்மா.
உண்மைதான் உண்மையாதான்.
அதே பெரிய விஷயம். என்னென்று என்ன வீடியோ போட்டாலும் சமாளித்து பார்க்குறாங்களே, அதே மிகப்பெரிய ஒரு நான் இந்த இடத்த ஒரு நன்றி என்று நான் சொல்கிறேன்.
அவன் சப்போர்ட் இல்லாம நாங்கள் செய்யலாதான்.
ம்
மற்ற வந்து இப்போ மற்றது இப்போ அத்தையாக்கள் வீசனாக்களை பொறுத்த அளவில் உண்மையில நார்மலாகவே வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தெரியும்.
அந்த சப்போர்ட் கிடைக்கிறதுக்கே நாங்க பெருமைப்படணும்.
பிசன் ஒரு நார்மலான ஒரு சின்ன படியன்.
சின்ன படியன். ம்
அப்போ அவன் வந்து கூடுதலாக வந்து வெளி இடங்களுக்கும் அத்தையும் விடாது. ஏன்னா வந்து அத்தைக்கும் தெரியும், அத்தையின் நிலைமையிலும் தெரியும் எல்லாருக்கும்.
ம்
அந்த ரீசனில் வந்து விதுசனை வந்து வெளியில் விடையலாது. ஏண்டா மூத்த பிள்ளையான்னு சொன்னால் இவர் நான் கண்ணே கண்ணேண்டு.
காகம் கொத்தி போடும்.
ஆ அப்போ அப்போ அப்பா அம்மா இல்லாத ரீசனில் வந்து வெளியில் விடையலாது. உண்மையில டவுனுக்கு கூட விட்டால் கூட அத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு நிமிடம் வீசனை போக சொல்லிருக்கும்.
ம் இல்லாட்டி அண்ணா அங்கே கண்டா ஃபோன் பண்ணி சொல்லிடு இப்படி இங்க கண்ட நான் என்ன.
எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன்
ம்
ஓ சொன்னோடனே இவர் என்னோட அடுத்து சண்டை பிடிப்பார். உடனே அடுத்து உண்மையில உடனே சண்டை பிடிப்பார்.
ம்
அண்ணா ஏன்டா நீயோட சொன்னீங்கண்டு அது நான் சொல்லலையேண்டு. ஆனால் அப்புறம் அத்தை ரெண்டு நாளில் சொல்லிடுறேன் கூட நான் சொன்னோம். அப்படி ஒரு
இல்லை, நான் வந்து போன் எடுத்து பார்ப்பேன். நான் எடுத்துக்கிறாங்க.
அப்படி அப்படி என்று இல்ல, உண்மையில அவங்கள எங்க கண்டாலும் விடாங்க.
ம்
ஏன் நிக்கிறேன், என்னத்துக்கு நிக்கிறேன், என்னடா வந்து
இல்லை பிள்ளைகளை வந்து உண்மையில நல்ல மாதிரி வளர்க்கணும்.
நானும் உண்மையா என்ன சொல்லுவோம் அப்ப உண்மையா நான் இதுக்கா பெருமையா சொல்லல. இப்ப ரூவனா இருக்கட்டும், ஜெயராமா இருக்கட்டும், இல்ல கயனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பிசனை ஒரு நட்ட நேரத்துக்காச்சும் நான் திரும்ப கதைக்கிறேன் இல்லை. என்ன காரணம்னு சொன்னா நல்லதுக்கு தானே கதைக்கணும்ண்டு.
ம்
விஷம் வந்து சொன்னா கூட நான் உண்மையா ஏற்றுக்கொள்றேன் இல்லை.
இல்லை இப்படித்தானே இப்போ நாங்கள் யாராக இருந்தாலும் எங்களோட சொந்தங்கள் ஓரளவுக்கு நான் சொல்லி பார்ப்பேன். டே இந்த வழியில் போகிறது வந்து சரியில்லாத மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொன்னால் சொன்னால் அதை வந்து கேட்கணும்.
எல்லாம் பொறுக்கி சாப்பிட்றான், நீ சாப்பிடட்டு
கேட்காட்டா நானே விட்டுருவேன் அப்படியே,
ம்
விஷன் அப்படி கேட்கானு.
என்னென்றாலும் பார்த்துக்கொள்ளுங்கன்ற மாதிரி. அப்போ அந்த ரீசனில் வந்து நார்மலாக வந்து ஒரு சில பேர்ட்ட ஃபேஸ் கட்டை பார்த்தாலே தெரியுமா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த மாதிரிக்கு.
ஆ
உண்மையில எங்களோட சொந்த பந்தத்தை பொறுத்தவரை எல்லாருமே நல்லவங்க தான் அப்படின்னு சொல்ல வரையில சொ நார்மலாக கெஸ் பண்ணுங்க.
ம் நல்லவங்க சொல்லவே இல்லையா?
இல்லை இதை சொல்கிற நல்லவங்க தானே சொல்கிறேன் நான், அப்படி சொல்ல மாட்டேன், பிள்ளையா கேட்க மாட்டேன் நான் யாரை பற்றியும்.
விஷன் இந்த பேஸ் கட்டை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப இந்த ஃபேஸ் கட்ட பார்த்து என்ன சொல்றீங்க?
கொஞ்சம்
பாவம் குழந்தை
என்ன எங்க கிடக்கு?
பிள்ளை கிடக்கு.
அப்பாவி. ம்
குழந்தை
ம் உண்மைக்கு அந்த போலீஸ் பிடிச்ச கேஸுல இந்த இரவு
அடே எடுத்து குடியடா,
எதுக்கான
நான் அந்த பயத்துல நித்திர கொள்றேன் கிடாந்து நித்திர கொள்றேன் கிடாந்து எனக்கு என்ன அந்த சிந்தனை ஃபுல்லா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் நிற்கிது.
குடி. பிஸ்கட் எனக்கு என்ன வேணும்?
நான் கிடக்க என்ன எழுப்பி கூட்டின்னு போய் உள்ளுக்க விட்டுட்டு அடிக்கிற மாதிரி நான் கனவு பயம்.
அப்ப இந்த பையன் இருந்தாலே வாழலாம்.
ஒரு காலம் பொழுது போனது இல்லையேன்னு
இந்த பயம் வந்தால் நீங்கள் இனிமேல் இந்த மோட்டார் சைக்கிள் கேட்க மாட்டீங்க. மோட்டார் சைக்கிளுக்கும் ஒரு வாகனத்துக்கும் ஒரு ஓய்வு வேணும்.
ஆஹ்
இவற்றை மோட்டர் சைக்கிளெல்லாம் நேற்று எனக்கு விளைவு வந்துட்டு ஆசையெல்லாம் எடுத்துன்னு போனது.
என்ன நான் வந்து நான் வந்து இப்படித்தானே இவன் கேட்டாலும் சரி, இல்லை இந்த ஃப்ரெண்ட் படிகள் கேட்டாலும் சரி, நான் வந்து வாகனங்களை பொறுத்தளவில் கேட்டால் கொடுத்துருவேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இல்லைன்ற சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை
உம்
ம்
உண்மையில். ஏன்னா அந்த ரீசனில்
நாங்கள் என்ன தச்செல்லாம் நாங்கள் கேட்டாலே உண்மையா ரூபாய் நாங்கள் கட்டி கொண்டு கொண்டா உண்மையா காலுக்கு நிற்பாங்க.
உண்மையில் நான் அப்படித்தான் மாட்டேன்ட்டு நான் உண்மையாக சொல்கிறது இல்லை சத்தியமாக.
சொன்னதே இல்லை.
சில நேரங்களில்
அப்படி உதவி
ம் உண்மை சரி.
இருமுது.
ஜெயராம் இருக்கிறான், சும்மா அவர் சொல்லி ஜெயராம் இருக்க வாண்டா சரி.
அப்போ
அத்தைக்கு பின்னால
நார்மலாக இன்றைய தினம் சமாளித்து பாருங்க வீடியோவில்.
ம்
என்ன நார்மலான ஒரு இது பதிவு தான்.
நாங்கள் உண்மையில கூடிய சீக்கிரம் நல்ல இடமா நல்ல இதுகள் பார்த்து எடுத்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்ப நீங்கள் எங்க மட்டும்படியில இருந்து நாங்கள்
அங்கே அங்கேயெல்லாம் பார்ப்பீங்க என்ன ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு அங்கே எல்லாம் பார்ப்பீங்க. அந்த நாள் கூடிய விரைவில் வந்து சந்திக்கலாம் என்ன
வரும்.
ம் கண்டிப்பாக
ம்
கண்டிப்பா.
உண்மையா.
சரி, அப்போ என்ன செய்வோம்?
அப்போ என்ன போலீஸ் பயமாக கிடக்குன்னு சொன்னீங்க. அப்போ நானும் கேட்க மறந்துட்டேன், இதுதான் உங்களுக்கு பெஸ்ட் டைமோ போலீஸராக பிடிச்சி?
ஃபர்ஸ்ட் டைம் இதான். ஐயோ இதான். ஓ ஒரு
ஆ
நான் ஆந்திரா திருப்பி போவாதடா.
காலம் பிடிச்ச இல்லை பிடிச்சாலும் ஒருக்கா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஏர்போர்ட்டில் பிடிச்ச ஒருக்கா நீங்கள் தானே வந்து கதைச்சி வேண்டி தந்தது. லை அப்போக்கு எனக்கு லைசன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸையும் டேக்ஸையும் போலீஸ் பிடிச்சிட்டு போய் நீங்களுக்கு வந்து அது போலீஸுக்கு போய் நீ நான் வரவே நீங்களாம் பண்ணிட்டு வந்த நீங்கள் போய்.
அப்போ இது உங்களுக்கு பெஸ்ட் டைம் இல்லை, இது ரெண்டாவது தடவை. ஆ
ம் அது வந்து நார்மலாக வந்துட்டு
இதுவும் போலீஸுக்கு இன்னும் போயில்லை, இப்ப இப்படியே நிக்குது. அது பெரும்பாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை கிடக்குது கோர்ட்டுக்கு போகக்கூடிய மாதிரி
அதே பார்ப்போம் என்னன்னு
இல்லை, இன்று இன்றைய கூட வீசம் வந்து வீடியோ வந்து நார்மலாக இந்த பதிவு செய்கிற அன்றைக்கு ஆள் வந்து காலமேலிருந்து சரியான மாதிரிக்கு சின்ன படிக்கணும் தானே நார்மலாக வந்து இந்த பொலிஸ் பிடிச்சதை பற்றி சரியான மாதிரிக்கு ஆளுக்கு ஒரே யோசனையும் ஒரே கவலையும்.
வராதன்ட்டு. ம்
உண்மையாக மதியம் சாப்பிட்டானோ கூட தெரியலை எனக்கு.
என்ன சொல்லுங்க ஆகும்? ம் சாப்பிடல.
சாப்பிடலையே.
ம் எனக்கு என்ன சொல்லுங்க அவங்க கவலை இப்போ என்னென்னு நான் வந்துட்டு ஓகே என்னால் வந்துட்டு அநியாயமாக கொஞ்சம் காசாச்சு போக போகுதுன்றால் எனக்கு கவலையாக கிடையாது.
அதான்
அதுவும் சும்மா இல்லை போக போகுது. நான் சும்மா ஓடிட்டு போன இடத்துல ஃபாஸ்ட்டாக ஓடினேன்னு சொல்லி பிடிச்ச என்னன்னு அது ஒரு பயமாக கிடக்கு. அதால் வந்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் கவலையாக கிடக்கு.
சாப்பிடுக்காரா
நித்திரா கிடக்கு கிடக்கு பயமாக கிடக்கு. தூக்கி கொண்டு எழுப்பி அடிக்கிற மாதிரி எல்லாம் கனவு வருது.
ஆ இது இது என்ன பயங்கரமாக கடை ஆ மோசமாக கடை பயம் பெறத்தான் பண்ணும் ஆ பயமாக கிடக்கூடாது.
அப்போ நான் எனக்கு கூட எழும்பி இருந்துட்டு வழியால போய் வந்துட்டு போய் கிடந்தேன்.
சும்மாவே வேண்டாள்.
எந்திரி வழியால போனது பயத்தில்.
ராத்திரி ராத்திரி உண்மையாரும் உண்ட ஒன்றரை இருக்கும்.
ம்
ரெண்டு பேரும் தான் இருந்தோம்.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நார்மலாக வந்து இந்த வீடியோ வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே கூட வீடியோ எடுக்கிறாக்கான இது இல்லை. அண்ணா வந்து அரியணைப்பட்டின வீடியோ போட போடாங்க விடக்கூடாடா, நீ ஒரு வீடியோ நான் சும்மா கதைச்சாச்சு போடு என்று சொன்ன மாதிரிக்கு நானும் அண்ணாவும் அம்மாவும் சேர்ந்து பற்றி பிளேன் எல்லாம் குடிச்சு.
ம் உண்மையா வந்து ஆய்க்கின பிடிச்சோம் போட்டு
இல்லை, நானாக தான் சொன்னேன். நான் அப்போ சொன்னான் வீடியோ வந்து பதிவு செய்ய விடாங்க, நோமலான்னு சொன்னாலும் பதிவு செய்யுங்க. ஏண்டா நேசித்து பார்க்குற உறவுகள் வந்து கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்.
ம்
ரைட், எட்டு மணி எட்டு மணிக்கு வீடியோ போடுவினோம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும்.
கேக்குற கேக்குறேங்க.
அப்போ நோமலாக இருந்தாலும் ஒரு பதிவு ஒன்று நீங்கள் போட்டீங்கன்னா அவைக்கும் பார்க்குற உறவுகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
உண்மையா எங்கட இதுல இந்த எங்கட ஆக்கள் கூடுதலா அந்த விசாரிச்சுன்றதை விட எங்களுக்காக இந்த வீடியோ பாக்குற உறவெல்லாம் கூடுதலான பேர் எடுத்து என் வீடியோ போடல, என் விருசனுக்கு எதுவும் பிரச்சனையோ என்னன்னு சொல்லி உடனே கால் பண்ணி கேட்பேன்.
ம் ம்
எதுவும் வருத்தமோ என்ன வந்து போடல இல்லாட்ட எங்க
ம் கனகாலமாக கதைக்காம இருந்த அக்கா கூட நேற்று வீடியோ பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிக்க வாட்ஸ்அப்பில், தம்பி என்ன கொஞ்சம் வேகமாக ஓடிட்டியோ, கொஞ்சம் அவதான் அவதானம் ஓடண்டு.
அப்போ நேற்று மற்ற
அவள் கதைக்காம இருந்தவ இப்போ கதைக்கிறா.
இல்லை, இப்போ நான் இந்த இடத்த விட இன்னும் ஒன்று சொல்லணும். பிதுசன்லேயும் வந்து நார்மலாக ஒரு சில பிள்ளைகள் வந்து இருக்கும். வேண்டாம் அவன் வயசுக்கு நார்மலாக கொஞ்சம் ஸ்பீட்டாக ஓடி இருப்பான்னு நினைக்கிறேன் நான், இல்லாமல் இல்லை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கனடால இருந்து ஒரு அம்மா கதைச்சவன்.
என்ன அங்க அவனுக்கு இப்படி ஆட்டுற, நாங்க இப்படி ஆட்டுற,
சொல்லுங்க.
கனடால இருந்தும் பலம் ஓ க
ஆசை தானே. சைக்கிளை கையில கொடுத்த உடனே ஒரு ஆசை.
என்ன ஆசை
கனடால இருந்தும் பழமையா என்னோட கதைக்கிற ஒரு அம்மா வந்து நேற்றைய தினம் கதைச்சிருந்தவா, விதுசன்ற முகத்தை பார்க்க பழைய மாதிரி இல்லை, சரியான மாதிரிக்கு எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்லியிருந்தா. உங்களுக்கும் நார்மலாக அவங்கள தெரியும்.
ம்
ஏனென்று கேட்டால், ஐயோ பாவம் விதுசனை பார்க்க அந்த மஞ்சள் துண்டோட நிற்க நிற்கிறத பார்க்க சரியான மாதிரிக்கு தானே கவலையாக கிடக்கான்.
ம்
ஏன் நான் என்ன ஸ்பீட்டாக என்னத்துக்காண்டி ஓடினவன் கேட்டான். அப்போ நீங்கள் வாகனம் நீங்கள் மோட்டர் சைக்கிள் அப்படின்னா கொடுக்காம விட்டுக்கலாம் தானே என்றும் சொல் சொல்லு.
ஆ அவள் மெசேஜ் பண்ணிக்கா போல எனக்கு.
ஓ அப்போ எனக்கும் நான் சொன்னேன் நான் சொன்னேன் இல்லையம்மா என்ன செய்யற, அவனும் வந்து ஏதோ தேவைக்கு தான் பண்ணி என் தேவையை பொறுத்து தான் பண்ணின்னு இருப்பேன்.
என்னது
நானும் வந்து என்னத்துக்கு எதுக்குன்னு கேட்கிறேன்.
ம்
இல்லை கேட்ட பிறகு மனசுக்கு நினைப்பேன், அண்ணாவதி மோட்டர் சைக்கிளை கேட்க என்னத்துக்கு எதுக்குன்னு கேட்குறான்ற மாதிரி ஒரு யோசனை வரக்கூடாண்டாக்காண்டி சொல்லுவேன். தட்டை எனக்கு எடுத்துக்கொண்டு போ திரைப்படம் சொல்லி எடுத்துக்கொண்டு போகிறப்ப உண்மையில மிகப்பெரிய நன்றி உண்டு. உண்மையில அந்த அம்மா வந்து விசாரித்து கேட்டிருந்தவா.
உண்மையில தானோ என்ன எங்கட வீட்டு புள்ள மாதிரி நினைச்சு அவ தன் வீட்டு புள்ள மாதிரி நினைச்சு
கூடுதலாக வீசனுக்கு வீசனை வந்து எல்லாருக்குமே வந்து நார்மலாகவே பிடிக்கும். ஏன்னா நல்ல படியனுடைய நல்ல மாதிரி இதே மாதிரி
வடிவம் அதோட வடிவான படி தானே, அதால எல்லாருக்கும் பிடிக்கும் என்ன.
ஐயோ தன்னை தானே எப்ப பார்த்தாலும் வடிவு வடிவன்ற
சரி, இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சல் வீடியோ டீம் போட்டு நாங்கள் வீடியோ நிறைய செய்வோமே.
ம்
கண்டிப்பாக வந்துட்டு நார்மலாக வந்துட்டு இப்படி டீ எல்லாம் பிளேன் எல்லாம் குடிச்சு நிறைய பேர் உறவுகள் வந்துட்டு என் மூலமாக வந்துட்டு விசாரிச்சிக்கணும்.
டீ இல்ல பிளேண்டி
வந்து அவைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடாது இப்படி பைக்கெல்லாம் சின்ன வயசுல அப்படிலாம் சொல்லி நிறைய புத்தியாக சொல்லிக்கணும். அவைகளுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களையும் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் வந்துட்டு அண்ணா திடீர்னு வந்து வீடியோ எடுப்போம் அப்படிலாம் கேட்க எனக்கு சரியான ஒரு ஆச்சரியமா போயிட்டு, என்ன அண்ணாவே வந்து திடீர்னு நான் கேட்குறான், அதுவும் ஓடி வந்து கேட்குறான் கேட்கல. நாங்கள் சரியான முறைக்கு
யோசிச்சு கொண்டு இருக்கிறான்.
ஓடியாந்து.
இல்லை நானும் வந்து
ம்
அப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா பெருசன் யோசிக்க கூடாதுன்னு நினைச்சு பெம்பெல்லாம் இதுல வாழா காய்ச்சி சும்மா ஒரு வீடியோ வந்தாலும் போடுவோம்னு சொல்லி அவன் ஆறுதலா வந்து அவ்வளோ.
என்னதுக்காண்டி இல்லை கூடுதலாக வந்து இந்த வீடியோ பொறுத்த அளவில் கூடுதலாக வீடியோ கொண்டு நான் எத்தனை கன நாள் எத்தனை கன மாதம் பெரும்போட வந்து நான் வீடியோக்கு எனக்கு ஞாபகத்தை காணையில்.
ம் ம்
அப்போ போனேன்னு பார்த்தா இந்த பொழுசு பிடிச்சாக்கு பிறகு கொஞ்சம் யோசிச்சு கொண்டுட்டான். அப்போ நான் ஆள் மூத்த பார்த்தோன்னே எனக்கு விளங்கிட்டு சரியான மாதிரிக்கு அவர் கவலைப்படுற அந்த ரீசனில் வந்து கேட்டேன், ஏன்டா வீடியோ எடுக்க இருக்கவா நோமலாக ஏதாச்சும் பிளேன்லையோ என்னென்றாலும் கதைச்சு எங்கே உறவுகளோட கொஞ்சம் பகிர்ந்து கொண்டு நாங்களும் ஒரு வீடியோ உண்டாக்கி நோமலாக பதிவு செய்யணும்னு சொன்ன உடனே இவருக்கு வந்து ஒரு சந்தோஷம் டக்காண்டு என்னடா அண்ணாவை கேட்குறான்ட்டு என்ன
ம் ம்
ம்
சரி, ஓகே.
அப்படித்தானே அப்புறம்
இப்போ நாங்கள் கணக்கு கழிச்சுக்கொள்ள இருட்டிட்டு நாங்கள் இந்த வீடியோ நிறைய செய்வோம். இந்த வீடியோ கருத்துக்களையும் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளை வந்து கதைச்சு நாங்கள் ஏதாச்சும் நாங்கள் தவறாக கதைச்சுன்னா மன்னிச்சு கொள்ளுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். அந்த சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே.
நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.